ரெடியா போலாமா?
போலாமா?
ஆ, போலாம் போலாமா?
கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் இன்றைக்கு பதிமூணாம் தேதி வரை கடந்த பதிமூன்று நாட்களாக மண்டலம் ஐந்து மற்றும் மண்டலம் ஆறுக்குட்பட்ட தூய்மை பணியாளர்கள் வந்து ரிப்பன் வளாகத்தில் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி வரார்கள். தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகள் வந்து இரண்டாக இருந்தது. இத்தனை நாள் நாங்கள் தூய்மை பணியில் வந்து மாநகராட்சி சார்பாக ஈடுபட்டு வந்தோம். இன்றைக்கு தனியாராக மாற்றும் பொழுது எங்களுடைய பணி பாதுகாப்பும் அதே போல் இதற்கு முன்னர் நாங்கள் வாங்கி கொண்டிருந்த ஊதிய பாதுகாப்பும் எங்களுக்கு வேணும் அப்படின்றத கோரிக்கையாக முதல்ல முன்வைத்திருந்தார்கள். தொடர்ந்து பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பாக அந்த அமைப்புடன் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் வந்து நடைபெற்றது. மாண்புமிகு துறையின் அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்களும், மாவட்ட அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களும், இங்கே இருக்கக்கூடிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆணையர் அவர்களும், இணை ஆணையர் சுகாதாரம் அவர்களும் உடனிருந்து அவர்கள் தரப்பிலிருந்து ஐந்து பிரதிநிதிகளும் மற்றும் தூய்மை பணியாளர்களும் உட்பட்டு நம்முடைய வளாகத்திலே பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் வந்து நடைபெற்றது. ஒவ்வொரு முறையும் அவர்கள் கோரிக்கை வந்து ஒவ்வொரு விதத்தில் இருந்தது. முக்கியமான கோரிக்கைகள் வந்து அவருடைய பணி பாதுகாப்பும் அவர்கள் வாங்கி கொண்டிருந்த ஊக்கத்தொகை சேலரி பாதுகாப்பு அப்படின்றத குறிப்பிட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் அவர்கள் தரப்பிலும் வந்து நீதிமன்றத்துக்கு சென்றிருந்தார்கள். நம்முடைய மாநகராட்சி தரப்பிலிருந்தும் நீதிமன்றத்துக்கு சென்றிருந்தார்கள். இன்றைக்கு பில் வந்திருந்தது. அதன் அடிப்படையில் நீதிமன்ற வந்து தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. மாநகராட்சி வந்து போ போராட்டம் நடக்கக்கூடிய இடம் இல்லை அப்படின்றத அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இங்கிருந்து உடனடியாக அவர்களை வந்து அப்புறப்படுத்துமாறு நீதிமன்றத்தில் வந்து நம்மளுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. சென்னை மாநகராட்சிகளில் போராட்டம் நடத்தணும் அப்படின்றதுக்கு சில இடங்கள் இருக்குது. அதுக்கு போலீஸ் பெர்மிஷன் வாங்கிட்டு அந்த பகுதிகளில் வந்து அவங்க போராட்டத்தை மேற்கொள்ளலாம். ஆனால் ரிப்பன் வளாகம் அப்படின்றது போராட்டம் நடத்தக்கூடிய இடம் இல்லை அப்படின்ற வகையில் தீர்ப்பு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே அடிப்படையில் வந்து இங்கே இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் வந்து இங்கிருந்து அவர்கள் வந்து கடந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதன் தொடர்ச்சியாக நம்முடைய நீதிமன்றத்தில் வந்து வரக்கூடிய முப்பத்தி ஓராம் தேதி வரை மாநகராட்சிக்குட்பட்ட இதற்கு முன்னாடி இருந்த தூய்மை பணியாளர்கள் வரக்கூடிய நாட்களில் தனியார் நிறுவனமுடன் இணைந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை கால அவகாசம் விடுத்திருக்கிறார்கள். முப்பத்தி ஓராம் தேதிக்குள் அவர்கள் வந்து மீண்டும் பணியில் திரும்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். என்றுமே சென்னை மாநகராட்சி வந்து அவர்களுக்கு திறந்திருக்கும் அப்படின்றதனை தெரிவித்திருக்கிறோம். இன்றைக்கும் நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்த பிறகும் மாண்புமிகு துறையின் அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்களும், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களும், மாநகராட்சி ஆணையர் அவர்களும், இணை ஆணையர் அவர்களும் நானும் துணை மேயர் அவர்களும் ஒருங்கிணைந்து அவர்களுடன் இணைந்து பேச்சுவார்த்தைக்கு அழைத்தோம். முதல் கட்டமாக அவர் வந்து பேச்சுவார்த்தையை தெரிவித்து நாங்கள் போயிட்டு கலந்து ஆலோசித்து வரோம் அப்படின்ற தெரிவித்திருந்தார்கள். தொடர்ந்து மூன்று நான்கு மணி நேரமாக துறை அமைச்சரும் மாவட்ட அமைச்சர் அண்ணன் பி கே சேகர் அவர்களோடும் இங்கே இருந்து வெயிட் பண்ணியிருந்தாங்க. இது வரைக்கும் அவங்களோட கருத்துக்களை தெரிவிக்கல. இன்றைக்கு நீதிமன்றத்தில் வழங்கக்கூடிய தீர்ப்பின் அடிப்படையில் வந்து அவர்கள் பணியாளர்கள் மாநகராட்சியோடு ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தூய்மை பணியாளர்களுக்கு என்றுமே மாநகராட்சியின் பணி வந்து பாதுகாப்பு இருக்கும் அப்படின்றத மாநகராட்சி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேடம், ஆல்ரெடி பதினோரு ஜோனில் நம்ம ப்ரைவேட் கொடுத்துட்டோம். இந்த பர்டிகுலராக ரெண்டு ஜோனில் ப்ரைவேட்டை விளக்குறதுக்காக மாநகராட்சி ஏன் இன்னும் முடிவு எடுக்க மாட்றாங்க? ஏன்னா பதிமூணு நாளாக வெயில் மழைன்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு ஜோனுக்கு மட்டும் ஏன் மாநகராட்சி தளர்வு அளிக்கக்கூடாது?
இல்லை, மாநகராட்சி சார்பாக வந்து பல்வேறு கட்டத்தில் வந்து பேச்சுவார்த்தைகள் வந்து அவர்கள் தரப்பில் நடத்தியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு இரவு நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி வரலும் கூட பேச்சுவார்த்தை வந்து மாநகராட்சி சார்பாகவும் அவங்க சார்பாகவும் நடத்தியிருக்கிறோம். ஸோ பணியாளர்களுக்கு வந்து பணி பாதுகாப்பு தான் முக்கியமாக வந்து அவங்க வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை. அதை மாநகராட்சி சார்பாக வந்து முற்றிலுமாக அந்த பணி பாதுகாப்பு வழங்கப்படும் அப்படின்றத தெரிவித்துக்கிறேன். அது மட்டும் இல்லாத இதற்கு முன்னாடி இருந்த தூய்மை பணியாளர்களுக்கு இந்த நிறுவனத்தில் சேருவது மூலியமாக பல்வேறு வகையில் வந்து அவர்களுக்கு இருக்கிறது. இப்போ பிஎஃப் இருக்குது, ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது, அதே போல் அவர்களுடைய குழந்தைகள் கல்வி ஊக்கத்தொகை இருக்குது, அதே போல் போனஸ் இருக்குது, பண்டிகை காலங்களில் வந்து சிறப்பு பரிசுகள் இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு வகையில் வந்து அவர்களுக்கு பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய வகையில் தான் நம்ம வந்து செயல்பட்டு வருகிறது தெரிவித்துக்கிறேன்.
மேம், இப்போ நடந்த பேச்சு பேச்சுவார்த்தையில டிமாண்ட்ஸை பற்றி எதுவுமே பேசாம எங்களை கலைஞ்சு போக மட்டும் சொல்லி வற்புறுத்துறாங்கன்னு சொல்லி உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இந்த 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 பெனிஃபிட்ஸ் இந்த பெனிஃபிட்ஸ்
இல்லை, இன்றைக்கு நீதிமன்றத்தில் தீர்ப்பு அதுதான் வந்து வழங்கியிருக்கிறாங்க.
குற்றச்சாட்டு வைக்கிறது.
ஆர்ப்பாட்டம் நடக்கிறது அப்படின்னாலே ரூல்ஸ் வந்து சில திங்ஸ் க்ரைட்டீரியா இருக்குது. ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி தான் எந்த ஒரு பகுதியிலுமே ஆர்ப்பாட்டம் மேற்கொள்வார்கள். இப்பயுமே வந்து போலீஸ்கிட்ட ரூலுக்கு வந்து என்ன ப்ரொசீஜரோ அவங்க ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளக்கூடிய சூழல் அவங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா பெர்மிஷன் வாங்கிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்குன்னு சென்னை மாநகராட்சியில் சில பகுதிகள் இருக்குது. அந்த பகுதிகளில் வந்து அவங்க அதை மேற்கொள்ளலாம். இந்த வளாகம் வந்து ஆர்ப்பாட்டத்திற்கான வளாகம் கிடையாது அப்படின்றத குறிப்பிட்டுரும். இன்னைக்கு வந்து தீர்ம நீதிமன்றத்தில் வந்து ரொம்ப கிளியராக தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. நீதிமன்ற தீர்ப்பை வந்து முற்றிலுமாகவே நம்ம தமிழக அரசு வந்து மரியாதை கொடுத்து அதன்படி தான் நம்ம செயல்படுறோம்.
மேம், இந்த பெனிஃபிட்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து பட்டியலிட்டீங்க. அந்த பெனி அந்த பெனிஃபிட்ஸ் எதையுமே மாநகராட்சி தரனால தர முடியாதா மேடம்?
இல்லை, இதற்கு முன்னே வந்து இந்த பெனிஃபிட்ஸில் ஒரு சில கேட்டகரி தான் வந்து அந்த தூய்மை பணியாளர்கள் வழங்கப்பட்டிருந்து இன்றைக்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டாக ஒரு ஆர்கனைஸ்டாக வந்து அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து சேஃபாக இருக்கக்கூடிய ஒரு ஒர்க் ஸ்ட்ரக்சர் தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதனால் தூய்மை பணியாளர்கள் வந்து நம்பிக்கையாக மாநகராட்சியில் வரலாம். அதே போல் என்றுமே வந்து மாநகராட்சி தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளோ அவர்கள் எழுப்பக்கூடிய குரலை கேட்க நம்ம மாநகராட்சி தயாராக இருக்கிறது.
அவங்க தரப்புலேருந்து சொல்லும் போது எல்லாமே ஒரு குறிப்பிட்டு சொல்கிறாங்க, நிறைய பேர் அரசு அதிகாரிகளுக்கு வந்து எல்லா பெனிஃபிட்ஸையும் அரசுனால கொடுக்க முடியுது, தூய்மை பணியாளர்கள் மட்டும் எந்த பெனிஃபிட்ஸையும் அரசுனால கொடுக்க முடியாதாங்கிறது ஒரு கேள்வி.
இல்லை, பெனிஃபிட்ஸ் தான் நான் இப்போ இப்போ இத்தனை பெனிஃபிட்ஸ் வந்து குறிப்பிட்டு
இல்லை அதை தனியார்கிட்ட விட்டு தான் கொடுக்கணுமான்னு கே இல்லை மேடம், தனியார்ட்ட விட்டு தான் கொடுக்கணுமான்னு கேட்குறாங்க.
இல்லை இல்லை அது வந்து
அதுதான் நான் குறிப்பிட்டு தெரிவித்திருந்தேன். இன்னைக்கு தனியார் மூலியமா நம்ம எடுக்கக்கூடியதுனால பல்வேறு வகையில் வந்து அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம மாநகராட்சியோட ஒப்பந்த அடிப்படையில் தான் வந்து இதை நம்ம பணிகள் மேற்கொள்கிறோமே தவிர அட்லாஸ்ட் ஓனர்ஷிப் மாநகராட்சிக்குள்ள தான் இருக்கும். ராம்கிக்கு வந்து குறிப்பிட்ட காலங்கள் ஒப்பந்தம் பண்ணுறோம், அதுக்கப்புறம் தேவைன்னா அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் நம்ம பணிகள் வந்து மேற்கொள்வோம்.
அவங்களுக்கு அந்த அதே ஊதியம் தரப்படுமா மேடம்? அந்த ஊதிய குறைப்புங்கிறது அவங்க சொல்றாங்க, ஊதியம் அதே ஊதியம் தரப்படுமா
ஃபஸ்ட்டு இல்லை, ஊதியம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு வந்து பல்வேறு வகையில் அதர் பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம வழங்கிட்டு வரோம். ஊதியத்தை குறித்து குறிப்பிடும் பொழுது அவங்க பணியில் வந்து ஃபஸ்ட்டு சேரட்டும், சேர்ந்தோடனே வரக்கூடிய நாட்களில் வந்து அது நிறைய ப்ரொசீஜர் இருக்குது, பேப்பர் ஒர்க் இருக்குது, ஒரு நாளில் எடுக்கக்கூடிய முடிவு இல்லை. ஃபஸ்ட்டு பணியில் சேர்ந்த பிறகு அது கண்டிப்பாக பரிசீலிக்கப்படும் அரசு சார்பாக.
மேம், இப்போ நெகோசியேஷன் டாக்ஸ் ஃபெயிலியர் எடுத்துக்கலாமா மேம்? இல்லை அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன மேம்? என்ன பண்ண போகிறோம்?
இல்லை, நெகோசியேஷன் டாக் ஃபெயிலியர் நீங்கள் எடுக்க முடியாது. இன்றைக்கு ரெண்டு வகையில் வந்து வழக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்குது. மாநகராட்சி சார்பாகவும் சரி, அவங்க சார்பாகவும் ரெண்டு வகையில் வழக்கு ஏற்பட்டிருக்கு. அதில் ஒரு வழக்குக்கு வந்து இன்னைக்கு தீர்ப்பு பில் போனவங்களுக்கு வந்து இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. தீர்ப்பின்படி மாநகராட்சியோட வளாகத்தில் வந்து அவங்க வந்து தொடர்ந்து இதை கடைபிடிக்கக்கூடாதுன்றதை தெரிவித்திருக்கிறாங்க. நீதிமன்றத்தை மதிக்கக்கூடிய அரசு தான் தமிழக அரசுன்ற அடிப்படையில் பணியாளர்களையும் மாநகராட்சிக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி தான் நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். அதே போல் இன்னொரு தீர்ப்பு வந்து கோர்ட்டில் இருக்குது. வரக்கூடிய தீர்ப்பின் முடிவின் அடிப்படையில் வந்து வரக்கூடிய நாட்களில் வந்து எடுக்கப்படும்.
இல்லை, பட் இப்போ அவங்க போக மாட்டோம்னு சொல்லி சொ- அங்கேயே உட்காந்துருக்காங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்?
இல்லை, நீதிமன்றத்தை மதிக்கக்கூடியது தான் தமிழக அரசுன்றதை மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறேன்.
மேம்? ஊதியத்திற்கு மாநகராட்சி உத்தரவாதம் அளிக்குமா? அடுத்த கட்ட நிறைய பேச்சுவார்த்தைகள் இருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை, இப்போ நீதி அதுவும் வந்து வழக்கில் இருக்கிறது. அதுக்கான தீர்ப்பு வந்த பிறகு தீர்ப்பின் அடிப்படையில் வந்து மாநகராட்சி செயல்படுன்றது தெரிவித்துக்கிறேன்.